ஸ்ரீமுஷ்ணம் அருகே ஸ்ரீ நெடுஞ்சேரி அரசு மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் ஒன்றியத்துக்குட்பட்ட ஸ்ரீ நெடுஞ்சேரி அரசு மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி காட்டுமன்னார்குடி சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் கரங்களால் வழங்கப்பட்டது. இதில் 4 அரசு மேல்நிலைப் பள்ளியில் இலவச மிதிவண்டி வழங்கப்பட்டது. விழாவில் ஸ்ரீ நெடுஞ்சேரி அரசு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் அழகு செல்வம் மற்றும் ஆசிரியர் ஜோசப் மோகன்ராஜ் மற்றும் தினகரன் பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் தங்க ஆனந்தன், ஸ்ரீமுஷ்ணம் நகர செயலாளர் செல்வகுமார், தங்க கிருஷ்ணமூர்த்தி, திமுக கடலூர் மாவட்ட விளையாட்டுத்துறை துணை அமைப்பாளர் சதீஷ் மற்றும் விசிக தொகுதிச் செயலாளர் வெற்றிவேந்தன், ஒன்றிய செயலாளர் ரவி, ஒன்றிய அமைப்பாளர் சின்னையா சக்திவேல், ஒன்றிய செயலாளர் குப்புசாமி, நகர துணைச் செயலாளர் குலபிரபு, வனமாதேவி, ராஜா, வினோத், அம்புஜவல்லிப்பேட்டை ஆகாஷ், ஸ்ரீமுஷ்ணம் நகர முன்னணி நிர்வாகி ஐயப்பன் மற்றும் ஆசிரியர்கள், பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டார்கள். நியூஸ் கியூ செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தியாளர் பிரபு.